சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு ரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டுங்க. இந்த பூமியில் நம்ம இந்த விசேஷ நாட்கள்னு பார்த்தா விசேஷ நாட்கள் சாதாரணமாக. ஆனால் நம்ம சித்தர்களோ ஞானிகளோ ரிஷிகளோ இப்படி யோசிச்சிருப்பாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க மூச்சு காற்றை பற்றி சொல்கிறாங்கன்னா அதற்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 10,000 புஸ்தகம் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறோம் நம்ம. ஏன்னா அவ்வளோ சூக்ஷமமான வார்த்தை, ஒரு வார்த்தைக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா 1000 லட்சக்கணக்கான வார்த்தைகள் அங்கே இருக்குது. அப்போ சித்தர்களும் ஞானிகளும் ஒரு நாளை குறிப்பிடுறார்கள். இந்த நாள் விசேஷமானதுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த நாளில் என்ன நடக்கும்? வேற ஒன்றும் இல்லை, பேராற்றல்கள் பதியும். இந்த பிரபஞ்சம் 5 விதமான தன்மையை கொண்டது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், இப்படி நெருப்பு. 5 விதமான இந்த தன்மையை கொண்ட இந்த பூமியில இந்த அஞ்சும் நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்கு. அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்துக்குள்ளேயும் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்போ நீங்க ஒவ்வொரு விசேஷ நாட்கள்ல அந்த சுவாமிக்கு உரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறார்கள் என்றால் அந்த நாளில் என்ன அதிசயம் நடக்கும்னு பாருங்க. வேற ஒன்றும் இல்லை, அந்த தெய்வம் அந்த நட்சத்திரத்தின் மூலமாக அனுகிரகம் செய்கிறார், அந்த திதியின் மூலமாக அனுகிரகம் செய்கிறார். அப்போ சஷ்டி திதி, அஷ்டமி அன்னைக்கு துர்காம்பாளை வேண்டுறோம், சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாரை வேண்டுறோம், நவமி அன்னைக்கு ராமரை வேண்டுறோம், ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுவை வேண்டுறோம். அஷ்டாட்சரம் கொண்ட மகாவிஷ்ணு நாராயணாய நம, நாராயணாய நம, நாராயண. அந்த நாராயணங்கிற நாமத்தை கேட்கும்பொழுது எவ்வளோ வைப்ரேஷனாக இருக்குது. அப்போ அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது எவ்வளோ விதமான ஆற்றல்கள் இருக்கும். இப்போது இன்னைக்கு இது சாதாரணமான நாள், அப்போ அந்த ஆற்றல் இருக்குது. அதுவே இதே மந்திரத்தை ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் சொல்கிறேன்னா அது இன்னும் பிரம்மாண்டத்தை கொடுக்கும், இன்னும் பிரம்மாண்டத்தை கொடுக்கும். ஒரு கதை நம்ம பார்க்குறோம். ஒரு வண்டி தள்ளக்கூடிய ஒருத்தர் கஷ்டப்பட்டு வண்டி தள்ளுறார். எவ்வளோ சார் அப்படின்னு கேட்குறார். 100 ருபீஸ். 100 ருபீஸ் அவர் எடுத்து கொடுக்குறார். வாங்கினோடனே நேராக போய் அந்த 100 ரூபா கொடுத்து ஒரு டீ வாங்குறார். டீ செலவு பண்ணுறார், 2 பிஸ்கெட்டு ஒரு பஜ்ஜியும் வாங்கி சாப்பிட்டு விடுறார்.
ஒரு திரை பிரபலம் ஒருத்தர் அந்த ரிக்ஷாக்காரருக்கு கொண்டு வந்து ஒரு 100 ரூபா, எவ்வளோ அப்படின்னா 100 ரூபா கொடுக்குறார். அதை நேராக மடித்தார், ஜோப்புக்குள்ளே வச்சார், நேராக வீட்டுக்கு வந்தார். இன்னைக்கு யார் வந்தார் தெரியுமா? நம்ம பிரபல்யமானவர் நம்ம ரிக்ஷாவில் வந்தார். நானே ஆச்சரியப்பட்டேன். இதோ பார், அவர் கொடுத்த 100 ரூபா. உடனே எடுத்து அவ என்ன பண்ணுறா, அந்த 100 ரூபாவை பீரோக்குள்ள எடுத்து வச்சுட்றா. சரி, நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், 100 ரூபாவில் இவர் கொடுக்கும்போது வேல்யூ ஏறிடுச்சா? அந்த நோட்டுக்கு வேல்யூ ஏறிச்சா? இல்லை, அதே வேல்யூ தான், அதே 100 ரூபா தான். நீங்கள் கொண்டு போய் அதே கடையில் கொடுத்தேன்னாலும் அப்படி தான் எடுப்பாங்க. ஆனால் கொடுத்தவருடைய ஞாபகம், யார் கொடுத்தாங்கிற விஷயம்தான் அதில் மகத்துவம். அதே போன்று நாராயணாய நமகங்கிற மந்திரம் எப்பொழுது சொன்னாலும் ஒரு பலன் கொடுக்கும். ஏகாதசி என்று சொன்னால் அது இன்னும் பல மடங்கான பலன்களை தருகிறது. அப்பேற்பட்ட அந்த நாமத்தை, அந்த மந்திரத்தை எவரொருவர் ஏகாதசி அன்று பிரார்த்தனை செய்து வணங்கி வேண்டாரோ அவருக்கு பூர்ணமான அனுகிரகத்தை கொடுப்பார் பகவான். சம்பூர்ணமான அனுகிரகத்தை கொடுப்பார். அப்படி துளசி வாங்கி விரதம் இருந்து சுவாமியை அனுஷ்டிக்கிறது இந்த ஏகாதசி அன்னைக்கு அற்புதமான பலன்கள். பார்த்துன்னு இருக்கக்கூடிய நீங்க இதை செய்து பாருங்கோ. அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவேல் உண்மை. மகாபெரிவா அதற்கு நிறைய சொல்லியிருக்கார். ஏகாதசி விரதம் இருக்கிறவாளுக்கு அவ்வளோ விசேஷங்கிறார். ஆக ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளுடைய நாமத்தை சொல்லி பாருங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம் ஹரே ஹரே. நம்ம வீட்டில் சங்கு வச்சு வழிபடுறது, அந்த சங்குக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு பார்த்துட்டோம்னா நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். சங்கு சக்கரகதாகஸ்ய மகாலட்சுமி நமோஸ்துதே. சங்கு சக்கரம் பெருமாள் வச்சுட்டு இருப்பார். பெருமாள் இருக்கிற இடத்துல யார் வாசம் செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார். இந்த சங்குக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. சங்காபிஷேகம், சங்கு வச்சு பூஜை பண்றதுக்கு அவ்வளோ பலன்கள் உண்டு. அப்போ அந்த மகாலட்சுமிக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு இல்லையா? மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ங்கிறது நிறைய இருக்கு. தண்ணீர்ல அம்பாள் வாசம் செய்கிறா. பெருமாளுடைய சங்கு சக்கரம், சங்குல வாசம் செய்கிறாள், சக்கரத்துல சுதர்சன சக்கரத்துல, ஸ்ரீ சக்கரத்துல வாசம் செய்யறா அம்பா. லக்ஷ்மி யந்திரத்துல வாசம் செய்கிறா. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த யந்திரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம், சங்கு கொடுத்துருக்கோம். ஏன் சங்கு சுட்டாலும் கருக்காது, அது போன்றுதான் இந்த சங்குக்கு மகத்துவம் என்னன்னா, சங்கு எடுத்து நீங்கள் இப்படி காதில் வச்சுட்டேன்னா ஓங்கிற பிரணவ மந்திரம் நம்ம காதில் கேட்போம்.
அந்த பிரணவத்தை எந்த ஒரு பொருள் முழுமையாக அடக்கி வைக்கிறதோ அதற்கு எனர்ஜி ஜாஸ்தி. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் சிறு துரும்பும் உதவும்னு சொல்ற மாதிரி எல்லா பொருளுக்கும் ஒரு எனர்ஜி இருக்கு. அப்படி எனர்ஜியில அடுத்த நிலையை கொண்டதுதான் சங்கு. அதனாலதான் சங்காபிஷேகம், சங்கில் அபிஷேகம் பண்றா. இந்த சங்கை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு நம்ம பார்ப்போம். சங்கை அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலாம். சங்குல தீர்த்தம் விட்டு நல்லா ஜபிச்சு ஒரு துளசியை போட்டு வீடு முழுக்க தெளிச்சு விட்டோம்னா அவ்வளோ விசேஷம். ஒன்று, அந்த வீட்டில் எப்படி புண்ணியாகவாச்சனம் பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்கிறது நமக்கு. நம்பர் 2, அதே தீர்த்தத்தில் ஒரு காசு போட்டு நீங்கள் வீடு முழுக்க அந்த சங்கில் தீர்த்தனுக்கும் ஒரே ஒரு காசை போட்டு நீங்கள் வந்து லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லி தெளிச்சு விட்டோம்னா இன்னும் சம்பவம் விசேஷம். நம்பர் 2. நம்பர் 3, ஒரு வீடு வாஸ்து சுத்தமாக சரியில்லை. அந்த வாஸ்துல அந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, வெளியில், அந்த வெளியில் ஒரே ஒரு டைல்ஸை மட்டும் எடுத்துட்டு கீழே சங்கை வந்து கிழக்கு அல்லது வடக்க பார்த்து அந்த நுனி இருக்க பிரதிஷ்டை பண்ணிட்டேன்னா ரொம்ப விசேஷம், வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது, எங்களுக்கு அப்படி டைல்ஸ் வாடகை வீட்டில் இருக்கேன். வீட்டில் முன்னாடி அந்த சங்கை அழகாக கட்டி நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கயிறுனால கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ். வீட்டுக்குள்ளே நுழையிறவா போகிறான், பாதி டென்ஷனில் இன்றைக்கி நுழைஞ்சுன்னு இருக்கா. வேலைக்கு இல்லாத டென்ஷன், வேலைக்கு போகிற டென்ஷனு, பணம் சம்மந்தமான டென்ஷன், அதெல்லாம் கம்மியாயிடும். எதிரிகள் வர்றது வீட்டுக்குள்ளே வர்றது கம்மியாயிடும். நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வராது. இது சங்குல. வீட்டினுடைய வாசலுக்குள்ள வலது பக்கம், வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது வலது பக்கம் இருக்கணும், வீட்டுக்குள்ளே வரும்போது இடது பக்கம் இருக்கணும். ஒரு கிண்ணத்தில், அதாவது அந்த சங்கு வைக்கிற கிண்ணம்னே இருக்குது, அதில் சங்கை வச்சு முழுசாக பச்சரிசியை போட்டு அங்கே வச்சுட்டோம்னா இன்னும் செல்வத்தை அதிகரிக்கும். அது ஒரு சிறப்பான பலன்கள் உண்டு. இது சங்கில் பண்ணலாம். அடுத்தது வீட்டில் நடுவில் பார்த்துட்டோம்னா பெரிய சுட்டி இருக்கும் பாருங்க, மிகப்பெரிய சுட்டி. அந்த சுட்டியில் நடுவில் சங்கை வச்சுண்டு 8 காசு போட்டு சுற்றிலும் புஷ்பம் வச்சுட்டேன்னா ரொம்ப விசேஷம். பாருங்கள், சங்கில் எத்தனை விஷயம் சொல்கிறேன் சார். நிறைய எபிசோடில் சொல்கிறது ஒரே எபிசோடில் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன். இவ்வளோ விஷயம் இருக்குது சங்கில், இவ்வளோ விஷயம் இருக்குது, இவ்வளோ சக்திகள் இருக்குது சங்கில். வெறும் செல்வத்துக்கு மட்டும் கிடையாது, மனதை, எண்ணத்தை எல்லாம் மாற்றும். அந்த வீட்டில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா கொடுக்கும். எப்போ எந்த சங்கை வாங்கக்கூடாது அது தெரியுமா உங்களுக்கு?
யாராவது ஒருத்தர் பூஜையை பண்ணிட்டு பாதியில் நிறுத்திட்டு அந்த சங்கை கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். அதை சுத்தி செஞ்சுட்டு தான் அந்த சங்கை வாங்கணும். இன்னும் சங்கில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். அதிசயிக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ஆக ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளுடைய நாமத்தை சொல்லி பாருங்க, அற்புதமான பலன்கள் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.